ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் அற்புதமாக வழிநடத்தி வந்ததை நாம் யாத்திராகமம் முழுவதுமாய் பார்க்கிறோம். எத்தனை ஆண்டவர் நன்மைகளை செய்தாலும், எவ்வளவு ஆண்டவர் தங்கள் வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட அடையாளங்களை செய்திருந்தாலும், இஸ்ரேல் மக்கள் கடவுளுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். யாத்திராகமம் பதினைந்து, பதினாறு, பதினேழாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது இஸ்ரேல் மக்கள் தங்கள் வாழ்க்கையிலே குறைவுபடும் போது கடவுளை முறுமுறுக்கும் மக்களாக காணப்பட்டதை இந்த அதிகாரங்களிலே பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் எப்போது முறுமுறுப்பான்? எப்போது தான் நினைத்தது நடக்கவில்லையோ, நினைத்த நேரத்தில் நினைத்தது எப்போது கிடைக்கவில்லையோ அப்போது அவன் முறுமுறுக்க ஆரம்பித்து விடுவான். நான் ஏன் ஜெபிக்க வேண்டும்? நான் ஏன் வேதம் வாசிக்க வேண்டும்? நான் ஏன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்? கடவுளால் எனக்கு என்ன பிரயோஜனம்? கடவுளுக்கு கண் இருக்கிறதா? கடவுள் ஏன் என் வாழ்க்கையில் மாத்திரம் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறார்? கடவுள் ஏன் என்னை மட்டும் ஆசீர்வதிக்கவில்லை? இப்படி பலவிதமான புலம்பல்களையும் முறுமுறுப்புகளையும் மனிதன் நன்றியற்றவனாக அல்லது கடவுளுடைய அன்பை புரிந்து கொள்ளாதவனாக சில நேரத்திலே செயல்படுகிறான். அதை போலதான் இந்த இஸ்ரேல் மக்களும் கடவுள் அவர்களுக்கு நல்ல ஒரு வழி நடத்தக்கூடிய மேய்ப்பனாக இருந்தார். கடவுள் அவர்களுக்கு விடுதலை அளிக்கக்கூடிய தேவனாக இருந்தார். கடவுள் அவர்களுக்கு யுத்தத்திலே வெற்றியை கொடுக்கிற வெற்றியுள்ள தேவனாக இருந்தார். அது மாத்திரமல்ல, கடவுள் அவர்களுக்கு தேவைகளை சந்திக்கக்கூடியவராக வானத்திலிருந்து மன்னாவை, வானத்திலிருந்து காடைகளை ஆண்டவர் அவர்கள் எப்போதெல்லாம் தேவையில் குறைவுபடுகிறார்களோ அப்போதெல்லாம் அந்த தேவைகளை சந்திக்கக்கூடிய ஒரு கடவுளாக இருந்தார். ஆனால் இந்த பதினைந்திலிருந்து பதினேழு வரைக்கும் நாம் வாசிக்கும் போது சில சூழ்நிலைகளிலே கடவுள் செய்த எல்லா நன்மைகளையும் மறந்து அந்த பிரச்சனை நிமித்தமாக ஏற்படுகின்ற கசப்பின் நிமித்தமாக ஆண்டவரை முறுமுறுக்கக்கூடியவராக காணப்படுவதை வேதாகமத்திலே பார்க்கிறோம். முதலாவதாக நாம் பார்க்கும்போது யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஏழு வரை நாம் வாசிக்கும் போது ஆண்டவர் இந்த பதினைந்தாம் அதிகாரத்தின் துவக்கத்திலே ஒரு வெற்றி கொண்டாட்டத்தின் பாடல்களை பாடுகிறார்கள். பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினெட்டு வரை மோசேயின் பாடல் என்றும், பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை மீரியாமின் பாடல் என்றும் கடவுளை புகழ்ந்து, கடவுளை போல சர்வ வல்லமையுள்ள தேவன் இல்லை, எதிரிகளை செங்கடலிலே அவர் சங்கரித்தார், கர்த்தருக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லி கடவுளை புகழ்ந்து ஒரு மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கிறார்கள். எந்த அளவிற்கு மகிழ்ச்சியின் உத்த உச்சத்தில் இருந்தார்களோ அதே மக்கள் திடீரென்று மாரா என்ற பகுதிக்கு வருகிறார்கள். அங்கே அவர்களுக்கு தண்ணீர் தாகமாக இருக்கிறது. தண்ணீரை மொண்டு அருந்தலாம் என்று அவர்கள் எடுத்தபோது அது கசப்பாக மாறுகிறது. அப்பொழுதுதான் அங்கே நாம் வாசிக்கிறோம், யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே, அப்போது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து எண்ணத்தை குடிப்போம் என்றார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையிலே அத்தியாவசியமான அல்லது இந்த உலகத்திலே அப்பிரயோஜனமான காரியத்திற்காக அதிகமாக கவலைப்படக்கூடியவனாக முறுமுறுக்கக்கூடியவனாக காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். உணவுக்காக, தண்ணீருக்காக, பணத்துக்காக, இந்த உலகத்திலே நிலையற்ற இந்த உலகத்திற்காக, வீடு இல்லை என்று சொல்லி, நிலம் இல்லை என்று சொல்லி, இன்றைக்கு சொத்து இல்லை சொல்லி, பொருளாதாரம் இல்லை என்று சொல்லி கவலைப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்திலே கடைசி வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்படுகிறது, பதினேழு பதினெட்டுல, காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் எதெல்லாம் பார்க்கிறோமோ அதெல்லாம் அனித்தியமானவர்கள். அதெல்லாம் வந்து இந்த உலகத்திலே பார்ப்பதெல்லாம் டெம்பரவரி, அது பர்மனன்ட் கிடையாது. நமக்கு இருக்கின்ற பதவி ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இல்லாமல் போகும். அதற்காக நாம் புலம்பக்கூடாது. உணவு ஒரு நாள் நல்ல உணவு கிடைக்கலாம், ஒரு நாள் கிடைக்காமல் போகலாம். பணம் ஒரு நாள் கிடைக்கலாம், கிடைக்காமல் போகலாம். இதையெல்லாம் நினைத்து நாம் கடவுளை முறுமுறுப்போம் என்று சொன்னால் நம்மை விட முட்டாள்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. ஆகவேதான் இந்த கசப்பான தண்ணீரை அவர்கள் பார்த்த உடனேயே முறுமுறுக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துல மாராவின் நீரை மதுரமாக மாற்றுகிறார். மதுரமாக மாற்றினது மாத்திரமல்ல, அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். நீ உன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளை ஒன்றையும் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாய கர்த்தர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சில நேரத்தில் நாம் தற்காலிகமான பிரச்சனைகள் அதை நினைத்து கடவுளிடத்திலே நாம் கடவுளை மறுதளிக்கவோ கடவுளிடத்தில் புலம்பவோ கூடாது என்பதற்கு இவர்கள் ஒரு உதாரணமாக காணப்படுகிறார்கள்.
அதே யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரத்திலே நாம் மறுபடியுமாக வாசிக்கும் போது இவர்கள் சீன் வனாந்தரத்துக்கு வருகிறார்கள். அங்கே சீன் வனாந்தருக்கு வந்து இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, அந்த வனாந்தரத்திலே இஸ்ரேல் புத்தராகிய சபையர் எல்லோரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நாங்கள் இறைச்சை பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து அப்பத்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையில் செத்து போவோமானால் தாவிலை என்று சொல்லி உணவுக்காக பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து அழுகிறார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே அவர் சொல்லும்போது இவ்விதமாய் சொல்லுகிறார், உணவுக்காக கவலைப்படாதிருங்கள், உடைக்காக கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷமானவைகள். ஆகாரம் பெருசா, உணவு பெருசா, வாழ்க்கை பெருசானா வாழ்க்கை தான் பெருசு. வாழ்க்கை நினைத்து கவலைப்பட வேண்டுமே தவிர உணவை நினைத்து கவலைப்படக்கூடாது. உடை பெரிதா சரீரம் பெரிதா என்றால் சரீரம் தான் பெரிது. நாம் என்ன உடை உடுத்துகிறோம் என்பது பெரிதல்ல. ஆனால் நம்முடைய சரீரம் தீட்டுள்ளதாக அசுத்தம் உள்ளதாக மாறிவிடக்கூடாது. பரிசுத்தமாக என் சரீரத்தை காத்து கொள்ள வேண்டும். அதை பற்றிய கவலை தான் நமக்கு தேவை. அதை தான் ஆண்டவர் அங்கே கற்றுக் கொடுக்கிறார், உணவுக்காக கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி. ஆனால் இவர்கள் பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து அழுதார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். தற்காலிகமான பிரச்சனைக்காக கடவுளிடத்திலே அவர்கள் முறுமுறுக்கிறார்கள். நாங்கள் எகிப்திலேயே இறந்து போயிருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவை வருஷிக்க பண்ணினார் என்று சொல்லி யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நான் வானத்திலிருந்து உங்களுக்கு உணவை தருவேன் என்று சொல்லி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, பல முறை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வேளை இந்த உலக பிரகாரமான காரியத்தை நினைத்து ஒரு வேளை நாம் கவலைப்பட்டு முறுமுறுத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு வேதனை கூட்டார். அவர் பரத்திலிருந்து நமக்கு கொடுப்பார். வானம் திறக்கப்பட்டு வானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அல்லது கடவுளிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்பது அது நிரந்தரமானது. அது நம்மை நித்தியமாக வழிநடத்தும், ஆசீர்வாதமாக மாற்றும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பதினேழாம் அதிகாரத்திலே நாம் மறுபடியுமாக பார்க்கும்போது ஒன்றிலிருந்து நான்கு வரை இந்த வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரேல் மக்கள் சீன் வனாந்தரத்திலே புறப்பட்டு ரெவிதீமிலே பாளையம் இறங்குகிறார்கள். இரண்டாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, அப்போது ஜனங்கள் மோசேயோடே வாதாடி, நாங்கள் குடிக்கிறதுக்கு எங்களுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்றார்கள். அதற்கு மோசே, என்னோடு ஏன் வாதாடுகிறீர்கள், கர்த்தரை ஏன் பரீட்சை பார்க்கிறீர்கள் என்று சொல்லி மோசே சொல்வதை நாம் பார்க்கிறோம்.
மூன்றாம் வசனத்திலே இவ்விதமாய் சொல்லப்படுகிறது, ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணீர் தவணமாய் இருந்தபடியால் அவர்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து என்று நாம் வாசிக்கிறோம். மூன்றாவதாக இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம், தண்ணீர் இல்லை என்று சொல்லி மோசேயின் இடத்துல மறுபடியுமாக முறுமுறுக்கிறார்கள். இந்த மூன்று அதிகாரங்களிலும் அடிப்படை சாதாரணமான பிரச்சனைக்காக அவர்கள் முறுமுறுப்பதை பார்க்கிறோம். ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார், பதினேழாம் அதிகாரம் யாத்திராகமம் ஐந்து ஆறிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் கன்மலையின் மேலே நிற்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரியா ஸ்திரீயிடத்திலே சொல்லும்போது சொல்லுகிறார், என்னிடத்திலே ஒருவன் தண்ணீரை அருந்தினால் அவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது, நான் தாகம் இல்லாத ஜீவ தண்ணீரை நான் உங்களுக்கு தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பல நேரங்களிலே தற்காலிகமான பிரச்சனைகளை நாம் நினைத்து உன்னதமான ஆசீர்வாதங்கள் நாம் இழந்து விடக்கூடாது. ஒரு பிரச்சனை வந்தால் அதற்கு பிறகு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருப்பார். மாறாவின் நீர் கசப்பாக தான் இருந்தது, ஆனால் ஒரு மதுரம் அதற்கு பின்னாடிதான் உண்டானது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவர்கள் உணவு இல்லை என்று பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து அழுதார்கள், ஆனால் வானத்திலிருந்து மன்னா அவர்களுக்கு கிடைத்தது. பதினேழாம் அதிகாரத்திலே தண்ணீருக்காக அங்கே முறுமுறுத்தார்கள். ஆண்டவர் சொல்றாரு, கன்மலையின் தண்ணீரினால் நான் உங்களை திருப்தியாக்குவேன் என்று சொல்லி. நாம் எப்போதெல்லாம் ஒரு பிரச்சனையை கடந்து வருகிறோமோ, எப்போதெல்லாம் நமது வாழ்க்கையிலே ஒரு போராட்டத்தை கடந்து வருகிறோமோ, அப்போது பரலோகத்திலிருந்து ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கடவுள் நியமித்து வைத்திருக்கிறார் என்பதை இஸ்ரேல் மக்கள் நமக்கு பாடம் எடுப்பதை இந்த வேதாகமம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆகவே வரக்கூடிய பிரச்சனையை நினைத்து கலங்காமல் கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவரே, எனக்கு ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீர் வைத்திருப்பதற்காக, பரலோகத்தின் அந்த நன்மையை நான் பெறப்போவதற்காக உமக்கு நன்றி என்று நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லும்போது நமது வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனை மாறாவின் தண்ணீர் மதுரமாக மாறும். ஒருவேளை ஆண்டவர் வானத்தை திறந்து ஆசீர்வதிப்பார், கன்மலையின் தேனினால் நம்மை திருப்தியாக்குவார். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, கடவுள் செய்த எல்லா நன்மைகளையும் மறந்து அவருக்கு விரோதமாய் முறுமுறுத்த இஸ்ரேல் மக்களை போல நாங்கள் இராதபடி நாங்கள் நன்றி உள்ளவர்களாய் காணப்பட தேவன் கிருபை பாராட்டும். உம்முடைய கரத்தில் எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் நாவு எப்போதும் உம்மை துதிக்கட்டும். தேவைகளை நீர் நிச்சயம் சந்திக்கக்கூடிய ஆண்டவர். கவலைப்படாமல் நாங்கள் உம்முடைய சமூகத்தை நாட தேவன் கிருபை பாராட்டுங்க. மீட்பர் மூலம் ஜெபங்கள் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.